நீலகிரி மாவட்டத்திற்கு வரும் வெளியூர் வாகனங்களுக்கு 2024 ஜூன் 30ஆம் தேதிக்கு பிறகு இ பாஸ் நடைமுறையை தொடர உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து இ பாஸ் முறை தொடர்ந்தது. இந்நிலையில் கோடை காலத்தில் நீலகிரி மாவட்டத்திற்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிக்கும் என்பதால் இ பாஸ் நடைமுறையில் சில கட்டுப்பாடுகளை விதிக்க உயர்நீதிமன்றம் மாவட்ட நிர்வாகத்தை வலியுறுத்தியிருந்தது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை வார நாட்களில் 6000 வாகனங்களும் வார இறுதி நாட்களில் 8000 வாகனங்களும் அனுமதிக்குமாறு உயர்நீதிமன்றம் கூறியுள்ள நிலையில் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் இந்த நடைமுறை அமல்படுத்தப்பட்டது. மேலும் பயணிகள் எளிதாக இ பாஸ் பெற QR கோடு வெளியிடப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் பொறுப்புடன் இ பாஸ் பெற்று நீலகிரியின் இயற்கை அழகை பாதுகாக்க உதவிடுமாறு நீலகிரி மாவட்ட நிர்வாகம் சார்பாக வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. ஆம்புலன்ஸ், சரக்கு வாகனங்கள், அரசு பேருந்து மற்றும் நீலகிரி மாவட்ட வாகனங்களுக்கு எந்த தடையும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த ஆண்டு ஒரே நாளில் 33 சென்டிமீட்டர் மழை பெய்ததால் குன்னூர் மேட்டுப்பாளையம் மற்றும் கோத்தகிரி மேட்டுப்பாளையம் சாலைகளில் சில இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனால் நீலகிரி மாவட்டம் சமவெளி பகுதிகளிலிருந்து துண்டிக்கப்பட்டது. கோத்தகிரி மேட்டுப்பாளையம் மாநில நெடுஞ்சாலையில் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் சாயில் நீலிங் எனப்படும் மண்ணாணி தொழில்நுட்பம் பயன்படுத்தி மேலும் நிலச்சரிவு ஏற்படுவதை தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் சுமார் 4 மீட்டர் ஆழத்திற்கு பக்கவாட்டில் துளைகள் அமைக்கப்பட்டு அதற்குள் சிமெண்ட் கலவை அதிக அழுத்தத்தில் செலுத்தப்பட்டு பின்னர் ராட்சத இரும்பு ஆணிகள் செலுத்தப்படுகின்றன. அதனைத் தொடர்ந்து உள்நாட்டு புல்வகைகள், பர்முடா புல்வகைகள், ரை கிரைன்ஸ் புல்வகைகள் என 6 வகையான புல் விதைகள் மற்றும் அவற்றுக்கான ஊட்டச்சத்து தண்ணீருடன் கலந்து எந்திரத்தின் மூலம் பக்கவாட்டு சுவர் முழுவதும் தெளிக்கப்படுகிறது. அதற்கு மேல் இயற்கை சீற்றங்களால் எளிதில் சேதமடையாத தடுப்பு வலைகள் விரிக்கப்பட்டு அந்த வலைகள் பக்கவாட்டில் செலுத்தப்பட்டுள்ள ராட்சத இரும்பு ஆணிகளுடன் பொருத்தப்பட்டு புல்விதைகளுக்கு தேவையான தண்ணீர் சில நாட்களுக்கு தொடர்ந்து தெளிக்கப்படுகிறது. புல்விதைகள் 3 நாட்களிலேயே முளைத்து புற்களாக வளரும் பொழுது கனமழை பெய்தாலும் அந்த இடத்தில் மண் சரிவோ நிலச்சரிவோ ஏற்படுவது தடுக்கப்படுகிறது. இந்நிலையில் கோத்தகிரி மேட்டுப்பாளையம் சாலையில் குஞ்சப்பனை அருகே நடைபெற்று வரும் சாயில் நீலிங் பணிகளை தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு ஆய்வு மேற்கொண்டு அதிகாரிகளிடம் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கடந்த ஆண்டு பெய்த மழையில் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் டெல்லி IIT பேராசிரியர்கள் வரவழைக்கப்பட்டு ஆய்வு செய்து இந்த புதிய சாயில் நீலிங் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தப்பட்டதாகவும் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்திய பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படுவது தடுக்கப்பட்டதாகவும் கடந்த ஆண்டு மண் சரிவு ஏற்பட்ட 4 பகுதிகளில் 4.5 கோடி செலவில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் இப்பணிகள் குறித்த நேரத்தில் நிறைவு பெறும் என தெரிவித்தார். மேலும் இத்திட்டம் சோதனை அடிப்படையில் நீலகிரி மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வெற்றி பெற்றுள்ள நிலையில் கொடைக்கானல், ஏற்காடு, ஏலகிரி ஆகிய மலைப்பகுதிகளிலும் நிலச்சரிவை கட்டுப்படுத்த இந்த தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும் என தெரிவித்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் நீலகிரி மாவட்டம் உதகையில் 499 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை திறந்து வைத்தார். பின்னர் மருத்துவமனையை பார்வையிட்டார். முன்னதாக தோடர், குறும்பர், கோத்தர் பழங்குடியினரின் பாரம்பரிய நடனத்தை கண்டு ரசித்தார். அதனைத் தொடர்ந்து உதகை அரசு கலைக்கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இவ்விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் 1703 முடிவுற்ற திட்டப்பணிகளை ரூபாய் 494.51 கோடி மதிப்பீட்டில் திறந்து வைத்து ரூபாய் 130.35 கோடி மதிப்பீட்டில் 56 புதிய வளர்ச்சி திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். மேலும் ரூபாய் 102.17 கோடி மதிப்பீட்டில் 15,634 பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நீலகிரி மாவட்டம் உதகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இஸ்ரோவின் பெங்களூரு விமான இயக்கவியல் குழு UR Rao செயற்கைக்கோள் மைய விஞ்ஞானி சி பிரபு தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அறிவியல் துறையில் பல்வேறு வேலைவாய்ப்புகள், முன்னேற்ற மூலக்கூறுகள் உள்ளது. அதை இன்றைய மாணவ மாணவிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் தற்போதைய சூழலில் மாணவ மாணவிகளின் கவனத்தை கலைய வேறு பக்கம் திருப்ப வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போன்ற பல்வேறு சூழல்கள் உள்ளது. அதை தவிர்த்து வாழ்வியலில் கவனம் செலுத்தும் போது நல்ல பலன் கிடைக்கிறது என்றார். பொறியியல் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் அறிவியல், கணிதம் என பல துறையிலும் வேலை வாய்ப்புகள் உள்ளது. தற்பொழுது தொழில்நுட்பம் சிறப்பாக உள்ளது. கவனத்தை சிதறவிடாமல் சிறப்பாக செயல்படுபவர்கள் வெற்றி பெற முடியும் என்றார். இன்றைய மாணவர்கள் ஏழை குடும்பத்தில் பிறந்த ஆராய்ச்சியாளர்களாக மாறியுள்ள எங்களை போன்றவர்களை பார்த்து அவர்களும் அறிவியல் துறையில் வர உத்வேகமாக இருந்தால் அதுவே எங்களுக்கு வெற்றிதான் என தெரிவித்தார்.